வணக்கம். உலகம் முழுவதும் இருக்கும் நம் தமிழ் சொந்தங்கள் அனைத்து மக்களுக்கும் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தொழில் பண்ணணும்னா உங்களுக்கு கஷ்டப்படாமல் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு தொழில் பண்ண நினச்சிங்கன்னா, ஈஸியான தொழில் என்ன தொழில் பார்த்துட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஓகே, ஈஸியான தொழில் எதுவுமே கிடையாது, எல்லாமே கஷ்டம்தான். ஏன்னா இந்த தொழில் கஷ்டம் அந்த தொழில் கஷ்டம்னு பார்த்தா சரி அடுத்த தொழில் போகலாம், அந்த தொழில் ஈஸியான தொழில், ஓகே. அது இல்லைன்னா இந்த யூடியூப் இருக்குது, யூடியூப்பு பண்ணலாம், அது ஈஸியான தொழில், உடனே வீடியோ போட்டோன்னே பணம் வர ஆரம்பிச்சிடும் சொல்லி எல்லாம் நினைப்பீங்க. ஆனால் எல்லோரும் நினைப்பீங்க ஈஸியான தொழிலாச்சே, யூடியூப் பண்ணுறாங்களே, நல்லா வருமானம் வரும், எடுத்தான வருமானம் வரும், கம்முன்னு யூடியூப் பண்ண ஆரம்பிச்சிடலாம், ஜாலியாக வீடியோஸும் போட்டிருந்தா போதும் பணம் வந்துடும் நினைப்பாங்க. சில பேர் நினைப்பாங்க, நாங்கள் செய்கிற தொழிலை கூட நினைப்பாங்க, ஓ இரும்பு தொழில் நல்ல வியாபாரமே, அதில் இரும்பு தொழில் போய் போட்டானே காசு குவின்னு சொல்லுவாங்க. காசு எங்கே குவியுமாக்க, குவியும் தான், தப்பு நான் அதில் வந்து காசு கிடைக்காதுன்னு சொல்லவே மாட்டேன். இரும்பு தொழிலில் காசு கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் கஷ்டப்படும். ஒன்றும் இல்லை மக்களே, நாங்கள் நேற்று வந்து அவினாசிக்கு ஒரு சரக்கு எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். அந்த அந்த வீடியோ கூட எங்கள் கீழே கொடுக்குறோம் பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் சேனலில் அந்த வீடியோ இருக்கும். அவினாசியில் போய் சரக்கு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த சரக்குனா பழைய இரும்பு இது இந்த மாதிரி பொருட்களை தான் நாங்கள் சரக்குன்னு சொல்லுவோம். இந்த பழைய பொருட்கள் இந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு வர முடியலங்க, அதை வந்து நாங்கள் சரக்குன்னு சொல்லுவோம், அதுதான் சரக்கு. ஓகே, அந்த மாதிரி பழைய பொருட்களை நாங்கள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவினாசி போயிருந்தோம். காலையில் எத்தனை மணிக்கு போனோம்? காலைல 8 மணிக்கு கிளம்பணும். நம்ப மாட்டீங்க, 8 மணிக்கு விடிகாத்தால 8 மணிக்கு கிளம்பணும். எங்கள் குழந்தைங்கள விட்டு போட்டு, எங்கள் குழந்தைங்கள வந்து என் பையன் வந்து எவ்வளோ படிக்கிறான்னா, என் பையன் வந்து ஒரு 2வது படிக்கிறான்னு வச்சுக்கங்களேன், சின்ன பையன்தான், வயசு 7 வயசு. என் புள்ள வந்து சத்துணவு படிக்கிறா, அப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 2 பேர் படிக்கிறாங்க. என் புள்ள சத்துணவு படிக்கிறா, அப்படி பிள்ளைக்கு வந்து 5 வயசு இருக்கும், சரிங்களா. அவங்கள கொண்டு வந்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டோம். காலை விடிகாத்தால ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டோம். ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டு வந்துட்டார். அப்புறம் எங்கள் அப்பா விட்டு போட்டு எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டார், எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. ரிட்டன் வந்து எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து ரிட்டன் கூப்பிட்டு வந்து வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கூப்பிட்டு வந்து வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் 2 பேரும் சரியான குறும்பு மக்களே, இருந்தாலும் அவங்க 2 பேரும் பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் 8 மணிக்கு கிளம்புனது நைட்டு எத்தனை மணிக்கு வந்தோம்? 9 மணிக்கு வந்தோம். நைட்டு 9 மணிக்கு. ஏன் வந்தேன்னா, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி வேலை மக்களே. மூட்டை வந்து பெரிய பெரிய மூட்டை, ஒரு மூட்டை 50 கிலோ வெயிட் இருக்கும். நம்ப மாட்டீங்க, அந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு மூட்டை 50 கிலோ வெயிட்டு, பிளாஸ்டிக்காக தான் வெயிட்டாக இருக்கும். என் ஒய்ஃபு நான் தான் தூக்கணும், வேறு தூக்குறதுக்கு ஆளுங்க இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்களே தூக்கி டாட்டா ஏசியில் ஏற்றி மூட்டையை போட்டு, டாட்டா ஏசி ஃபுல்லாக மூட்டை எல்லாம் ஏற்றிட்டு வந்து கொண்டு வந்து எங்கெங்கே அவினாசியில் ஏற்றிட்டு வந்து ரிட்டன் வந்து இங்கே கோயம்புத்தூரில் கொண்டு வந்து இறக்கிட்டு ரிட்டன் வரோம். ஓகே, ரிட்டன் வரும்போது நைட்டு 9 மணி, 9 9:30 இருக்கும், 9:30 மணி இருக்கும் நைட்டு வந்து சேர்றதுக்கு. அண்ணாத்திக்கு வந்து என்ன பண்ணுறது, மாவு நல்ல வேளை எங்கள் அப்பா அம்மா மாவு வாங்கி வச்சுருந்தாங்க. அண்ணாத்திக்கு எங்கள் அப்பா அம்மா மாவு வாங்கி வச்சுருந்தாங்க நல்ல வேலையாக. வந்தோடனே மாவு வாங்கி தோசை சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டோம். இல்லைன்னா நைட்டு அப்புறம் அது போக பார்த்துட்டிங்கன்னா நைட்டு அதுக்கே செய்யறதுக்கு நைட்டு 11, 11:30, 11:30 மணி ஆகி போச்சு. சாட் போட்டு படுத்தோம். ஏன் கேட்குறீங்க, இப்படி தான் எங்கள் வாழ்க்கை. ஏன்னா எங்கள் ஒய்ஃபு, நான் லேடிஸ் வந்து இந்த மூட்டை தூக்க முடியுமா? தூக்குனா அப்படி எங்கள் ஒய்ஃப் தூக்கணும் அப்படி நம்ப மாட்டீங்க. அந்த 50 கிலோ மூட்டையை எங்கள் ஒய்ஃபு தூக்கணும் அப்படி, நானும் எங்கள் ஒய்ஃபு தான் தூக்கணும். தூக்கி டாட்டா ஏசியில் ஏற்றணும். அந்த வண்டியோட டிரைவர், டாட்டா ஏசியோட டிரைவர் இருக்கார்லங்க, அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஏதோ கொஞ்சம் அவருக்கு காலில் பிளேட் வச்சுருக்குது, தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே என்ன பண்ணார், சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு கொஞ்சம் மூட்டை சப்போர்ட் பண்ணார். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி வச்சு எல்லாம் நைட்டு அண்ணாத்திக்கெல்லாம் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துருக்கு. எல்லாம் போக செலவு, இங்கேருந்து போகிறக்கு பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவுலாம் 500 ரூவா செலவு. அப்புறம் வண்டிக்கு 2500 ரூவா வண்டிக்கு மட்டும் செலவு, வண்டி வாடகைக்கு 2500 ரூவா, மொத்தம் 3000 செலவா. எங்களுக்கு கிடைச்சது வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோன்னா 5000 ரூபா கிடச்சிது லாபம். நேற்று போனதில், சாரி நேற்று இல்லை, முந்தா நேற்று போன வியாபாரத்தில் எங்களுக்கு 5000 ரூபா கிடச்சிது. அதில் வந்து 2500 ரூவா வண்டிக்கு போக 500 ரூவா செலவு. இங்கேருந்து போயிட்டு வரக்கு இது பைக் பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவுலாம் போக 500 போக மொத்தம் 3000 போக எங்களுக்கு கைக்கு கிடச்சிது 2000 ரூபா கிடச்சிது. 2000 ரூபானா ஆளுக்கு 1000 1000 ரூபா கிடச்சிது. இது இவ்வளோதான் லாபம். இதுதான் உண்மை. நீங்கள் நம்புனா நம்புங்க, ஓகே, இதுதான் உண்மை மக்களே. எந்த வேலையும் கஷ்டம் கிடையாது. பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் ரொம்ப தூக்கமே இல்லை, உடம்புலாம் வலி. அந்த மூட்டை தூக்கி எங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் ரொம்ப உடம்புல வலி. என்ன பண்ணணும், எங்களுக்கு கஷ்டம் இருக்குது, குழந்தைங்க வளர்த்தணும், எங்களுக்கு வாடகை கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும். அதனால தான் மக்களை, எந்த தொழிலும் கஷ்டமான தொழில் கிடையாது. நம்ம இரும்பு கடைக்காரங்களாம் வந்து ஈஸியான சம்பாதிக்கிறாங்க, ஈஸியாக சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது தப்பு மக்களே. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்க துணியை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்கும்னு. பாவம், அவங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து எங்கள் கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க, என்னென்னு சொல்கிறாங்கன்னா, சேனலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ இந்த பழைய பொருட்கள் இருந்தால் எங்களை கூப்பிடுங்க, எங்களை அலைங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம், பழைய பொருட்களை எடுத்துக்கிறோன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க, நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நல்லபடியாக போட்டிருந்தாங்க. நல்லா நல்லா பண்ணுங்க, நன்றி, நல்லா வளருவீங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க சில பேர். அதில் சில பேர் பார்த்துட்டிங்கன்னா என்ன அதில் ஒரு 2 பேர் ஒருத்தர் கமெண்ட் பேட் கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா லாபத்தை பண்ணிவிட்டு மக்களை ஏமாத்துறீங்க, லூசுங்களாட்டம் பண்ணுறீங்க, அப்படி இப்படின்னு வேணும் கமெண்ட்லாம் போட்டிருந்தா. அப்படிலாம் போடாதீங்க மக்களே, தயவுசெய்து சொல்கிறேன். அப்படி நீங்கள் போடுறீங்க சரி, அதில் நான் கஷ்டப்படுறது எங்களுக்கு தெரியும் அந்த வழி. அதனால் தயவுசெய்து அப்படி நாங்கள் வந்து மக்களை எதுக்கு ஏமாத்துகிறோம்? நாங்கள் எவ்வளோ வாங்குகிறோமோ அதுக்குண்டான எடைக்கான பணத்தை கொடுத்துட்டு தான், பொருளுக்கான பணத்தை கொடுத்துட்டு தான் நாங்கள் வாங்குகிறோம். பணம் கொடுத்துட்டு தான் வாங்குகிறோம். சும்மா நாங்கள் வாங்க கிடையாது. எதுக்கு நாங்கள் ஏமாற்றணும்? நாங்கள் போய் குப்பையிலேருந்து எல்லாம் பொறுக்கி அள்ளி எல்லாம் பண்ணி தான் நாங்கள் கஷ்டப்பட்டு வரோம். சும்மா எங்களுக்கு வராது காசு. எங்களுக்கு 500 ரூவா வேணும்னா குப்பையிலேருந்து பொறுக்கிட்டு வந்தால் எங்களுக்கு காசு கிடைக்கும். அதனால் மக்களே தயவுசெய்து தப்பாக சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவு எல்லா தொழிலும் கஷ்டம்தான். எல்லோரும் ஈஸியாக சம்பாதிக்கிற மாதிரி தொழில் பார்க்க சொல்கிறீங்க. நான் அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஈஸியாக சம்பாதிக்க முடியாது. முடிஞ்ச அளவு 4 காசு எடுத்து வச்சு சேஃப்டி பண்ணி உங்கள் குடும்பத்தை பாருங்கள். எந்த தொழில் போனாலும் கஷ்டம்தான். ஈஸியான தொழில் எதுவுமே கிடையாது. தயவுசெய்து நீங்கள் என்னென்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் செய்யுங்க. எங்கள் தொழில் செய்யணும்னா எங்கள் தொழில் செய்யுங்க. ஆனால் எங்கள் தொழிலை செஞ்சீங்கனாலுமே சில பேர் வந்து நீட்டாக இருக்கணும் பார்ப்போம், நீட்டாக வேலை செய்யணும்னு நினைப்பாங்க சில பேர். அவங்களுக்கு செட் ஆகுமா எனக்கு தெரியாது. எங்கள் தொழில் செய்யணும் செய்யலாம். ஆனால் எல்லாத்துக்கும் முதலீடு வேணும், கையில் தொழிலுக்கு வேண்டிய உழைப்பு வேணும். கூச்சமெல்லாம் படக்கூடாது. எல்லா பக்கம் சேர்ந்து போய் எடுக்கணும். எல்லாமே அசிங்க கீசம் எல்லாமே பட்டு தான் எல்லாமே வேலையை பண்ணி தான் எடுக்கணும். சும்மா ஒன்றும் கஷ்டப்பட முடியாது. எந்த தொழில் பண்ணாலும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் செய்கிற தொழில் முதல்ல நேசிங்க. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் செய்கிற தொழில் நேசிங்க. நீங்கள் வந்து டிரைவராக இருக்கிறீங்களா, இல்லை ஒரு மல்லிகை கடைக்காரராக இருக்கிறீங்களா, இல்லை ஒரு ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறீங்களா, எந்த தொழிலாக இருந்தாலும் எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான். நேசித்து செஞ்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலை வந்து நேசிக்காமல் செஞ்சோம்னா அது கஷ்டமாக தெரியும். தயவுசெய்து எல்லா தொழிலும் செய்கிற தொழிலும் எல்லா தொழிலும் கஷ்டம்தான். நீங்கள் செய்கிற தொழிலை வந்து அந்த தொழில் கரெக்டாக செய்யுங்க. அது போட்டு நம்ம அந்த தொழில் ஈஸி இந்த தொழில் சரி ஈஸின்னு சொல்லி செய்யாதீங்க. சரி, உங்களுக்கு வந்து பார்ட் டைமாக இப்போ இந்த வேலைக்கு போயிட்டு நீங்கள் செய்கிற வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக இந்த மாதிரி யூடியூப் பண்ணுறது, இந்த மாதிரி பார்ட் டைமாக ஏதாவது வேலை கொடுக்குறாங்களேங்க வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நிறையானா இப்போ உங்களுக்கு வருது, விளம்பரம் வருது பாருங்கள். அந்த மாதிரி பார்ட் டைமாக பண்ணுங்க. அதில் சில பேர் ஏமாத்துறவங்க இருக்காங்க, பார்த்து கொஞ்சம் சூதானம் பண்ணுங்கள். பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. முதல்ல வந்து நீங்கள் வேலை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம்பளம் வருதா என்னென்னு பார்த்துட்டு வேலை செய்ய ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்ட் டைமாக செஞ்சு இது பண்ணுங்கள் சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முடியலைன்னா சொந்த தொழில் ஏதாவது செஞ்சு, நீங்கள் செய்கிற தொழிலே ஏதாவது சொந்த தொழிலாக, நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்களா, அந்த தொழிலை வந்து நீங்கள் முடிஞ்ச சொந்தமாக ஒரு தொழில் அந்த தொழில் செய்ய முடியும்னா அந்த தொழில் எடுத்து நீங்கள் செய்யுங்க. நானும் அப்படி தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஒர்க் ஷாப் வேலைக்கு போயிட்டு அந்த வேலை நல்லா கற்றுக்கிட்டு அந்த மிஷினை எடுத்து போட்டு ஒர்க் ஷாப் வேலைக்கு போயிட்டு இருந்து கடைசியில் மிஷினை எடுத்து போட்டு சொந்தமாக ஒர்க் ஷாப் வேலை செஞ்சவன் தான். ஒர்க் ஷாப் ஓனராக நானும் இருந்தவன் தான். கடைசியில் வேலை தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் நஷ்டமாகி கொஞ்சம் சில பல பிரச்சனைகள்னால நஷ்டமாகி போச்சு. அந்த கடையை அந்த ஒர்க் ஷாப்பை மூடிட்டு மிஷினு எல்லாம் விற்று போட்டு தான் நான் இந்த வேலைக்கு எங்கள் அப்பாவோட தொழிலான இந்த இரும்பு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறேன். இது ஏன்னா நான் வந்து பண்ணது வந்து ஒர்க் ஷாப் வேலை தான் எனக்கு தெரியும். ஆனால் நான் எதுக்கு இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்? நான் அதில் போய் அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாரித்து எல்லாம் எனக்கு அதில் இருக்கிற வேலையை விட்டு போட்டு அந்த வேலைக்கு போய் அதெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் இப்போ அந்த வேலையில் போய் நல்லா நம்ம ஓனர் மாதிரி நல்லா இருந்துட்டு மறுபடியும் வேலைக்கு போனால் முடியுமா? இப்போ அதில் இப்போ ஒர்க் ஷாப் வேலைக்கு போயிருந்தாலும் ஒரு மாதம் ஒரு 50 ரூபா கிடைக்குதுன்னா, நம்ம வேலைக்கு போனால் மாதம் ஒரு 20 ரூபா 30 ரூபா கூட தான் வரும் சம்பளம். அது கட்டுப்படி ஆகுமா? கட்டுப்படி ஆகாது. அப்போ என்ன பண்ண, மறுபடியும் வேலைக்கு போனால் கட்டுப்படி ஆகாது. அதனால தான் நான் இந்த தொழிலான எங்கள் அப்பா தொழில் வந்து இருக்கிற பேலன்ஸ் அந்த ஒர்க் ஷாப்பில் போன பேலன்ஸ் காசில் நான் வந்து ஒரு இரும்பு கடை ஒன்று வச்சு இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நீ இந்த லாஸ்ட்
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இரும்பு கடையிலும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் இல்லை, அதிகமாக வியாபாரம் இல்லை. அந்த கடையை நான் மூடி போட்டு தான் இப்போ வெளியே தான் ஏதோ வியாபாரத்துக்கு ரவுண்டிங் மாதிரி ஏதோ போகலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். முடிஞ்ச எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த தொழில் கஷ்டமான தொழில் கிடையாது மக்களே.
எனக்கு தகுதியானவன்.
நேசிச்சு செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு தொழிலை வந்து விரும்பி செஞ்சிங்கன்னா அது வந்து ஈஸியான தொழில் தான், கஷ்டமான தொழில் கிடையாது. தயவுசெய்து எல்லா தொழிலும் செய்யுங்க. செய்கிறவங்களாம் சொல்லிக்கிறேன், நல்லா நேசித்து செய்யுங்க. முடியலைன்னா ஒரு பார்ட் டைமாக சாயந்தரம் செய்யுங்க, வருமானம் வர மாதிரி. இல்லைன்னா சொந்தமாக நீங்கள் செய்கிற தொழில் முடிஞ்சால் உங்கள்கிட்ட பண்ண முடியுமா, பண்ணுவீங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த சொந்தமான தொழிலை வந்து இப்போ வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலை வந்து உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு, அனுபவம் ஆயிடுச்சுன்னா ஓகே, உங்களால் ஒரு சொந்தமாக போட்டு செய்ய முடியும்னா அந்த சொந்தமாக போட்டு உங்களால் பணபலம் இருந்ததுன்னா சொந்தமாக போட்டு செஞ்சு முன்னேற பாருங்கள். முடிஞ்சளவு பார்த்து பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள்.
கில் பண்ணிருக்கான்.
ஏன்னா ஒரு ரூபா செலவு பண்ணீங்க நாளைக்கு அது வந்து கிடைக்குமான்னு தெரியாது.
கரெக்டான டைம்ல தான் ஃபோன் பண்ணிருக்கான்.
இந்த காலத்தில் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. ஒரு ஒரு 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா எடுக்கணும்னா அதை யோசனை பண்ணி பார்த்து மைண்டில் வச்சு செய்யுங்க.
ஏலியன் ஷின்சான் வெளியே வந்து உனக்கு எந்த எங்களோட ஏலியன் அனுப்பிச்சு விட்றேன்.
ஓகே, நன்றி மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா உனக்கு எதுவும் ஆகாது, உனக்கு எதுவுமே ஆகாது.
எந்த தொழில் கஷ்டமான தொழில் கிடையாது சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ட் கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ.